Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
Nagai மாவட்டம் நாகூர் தர்காவில் அல்லாவின் புகழ் பாடல்களை இசைத்து பாடும் பக்கீர் என்று அழைக்கப்படும் பாடகர்களுக்கான பாராட்டு விழா நடைபெற்றது. நாகை மாவட்டம் நாகூர் தர்கா உலக புகழ் பெற்றதாகவும் மிகவும் பிரசித்தி பெற்றதாக உள்ளது. இந்த தர்காவில் பாரம்பரியமிக்க இஸ்லாமிய விழாக்கள் மற்றும் கந்தூரி விழா காலங்களில் அல்லாவின் புகழ் பாடல்களை கையில் தாரை தப்பட்டைகள் முழங்க இசைகளை இசைத்து அல்லாவின் புகழ் பாடல்களை பாடி பக்கீர்கள் என்று அழைக்கப்படும் பாடகர்கள் பாடி ஊர்வலங்களில் கலந்து கொள்வார்கள். 1000 ஆண்டுகள் பழமையான இந்த பாரம்பரிய கலைஞர்களின் கலைகளை ஊக்கும் வகையில் நாகூர் தர்கா கஷ்ரீப் உள்புறம் உள்ள மண்டபத்தில் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் புதுவை மாநில முன்னாள் நலவழித்துறை அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான நாஜிம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நிஜாமுதீன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். பாரம்பரியமிக்க கலைஞர்களின் இறைவழிபாட்டு கலைப்பாடல்கள் பாதுகாப்பதன் அவசியம் குறித்தும் இதில் எடுத்துரைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்கீர்களுக்கான அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டன. பின்னர் நாகூர் தர்கா நிர்வாகிகளை பாராட்டி பரிசுகள் வழங்கினார்கள். இதில் நாகூர் தர்கா பரம்பரை நாட்டாமைகள், ஜந்து ஜமா சர்க்குருக்கள், நாகூர் தர்கா ஆலோசனைக்குழு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திர, கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.